இதுதான் என்னால சொல்ல முடியும். இதுக்கு மேல அவனுங்களை கழுவி ஊற்ற முடியாது. இதை க்ளீன் பண்ணா அதை க்ளீன் பண்ணா இவ்வளோ ஆச்சு அவ்வளோ ஆச்சுன்றாங்க. குழந்தைங்க அதுங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்ணுங்கடா நாய்ங்களா. இங்க வந்து எங்க வீட்டுக்கிட்ட வந்து ரெஸ்ட் எடுங்கடா, கொஞ்சம் ஒன் ஹவர் எடுங்கடா போதும். எல்லாருக்கும் வணக்கம். வேளச்சேரி திரௌபதி அம்மன் கோயில் ஸ்ட்ரீட்லேருந்து பேசுகிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். வேளச்சேரியில் இது வரைக்கும் நாங்கள் சொல்லியிருக்கோம் ஏரியை க்ளீன் பண்ண சொல்லி. பண்ணாங்க. எப்படி பண்ணாங்கன்னா, வருவாங்க மருந்து அடிக்கிறேன்னு கையெழுத்து கேட்பாங்க. நானும் கே போடுவேன். கேட்டு மருந்து அடிச்சாங்க, முந்தானத்தை தான் மருந்து அடித்தேன், இன்றைக்கி கையெழுத்து போடுக்கான்னுவாங்க. பரவாயில்ல, பண்ணாங்க பண்ணாங்க. நாம் தமிழர் தோழர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா வந்திருக்காங்க.
தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலை நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். குழந்தைங்களுக்கு இவ்வளோ ஆர்வம் இருக்குது செய்யணுன்ட்டு. கண்டிப்பாக எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கை தட்டினா சத்தம் கேட்கும், கண்டிப்பாக கேட்கும். இதுக்கு முன்னே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே ஒரு குழந்தை ஒன்று ஏரில் ஏ ஏரில் விழுந்தது, சாவடிச்சு போட்டாங்க. நாங்கள் தேடினோம் கிடைக்கல. இன்னைக்கு தேடினா கிடைக்கும். ட்ரைனேஜ் தண்ணி இங்கே இருக்குது. ட்ரைனேஜ் தண்ணி நாங்கள் அஞ்சு தெருவுக்காரங்க, நாங்கள் அஞ்சு தெருவுக்காரங்களும் இந்த ஏரியில தாங்க விடுறோம். ட்ரைனேஜ் தண்ணி அங்கே தான் விடுறோம். இதை எங்களை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. இதை எங்களை கேட்கறதுக்கு ஆள் கிடையாதுங்க. எவனா வந்து கேட்கட்டும். அன்னைக்கு நான் அந்த ட்ரைனேஜ் தண்ணியை அவன் மூஞ்சில ஊத்துறேன். அஞ்சு தெரு தண்ணி நாங்கள் ட்ரைனேஜ் தண்ணி இங்கே தான் விடுவோம். எவன் வந்து கேட்கறான்னு பார்க்கட்டும். அப்படி அவனுக்கு ரோசம் சூடு சொரணை இன்னைக்காவது வந்திருக்கணும். ஒன்றும் இல்லை, நாம் தமிழர் பசங்க வந்து நிக்கிறாங்க. இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, இதுதான் முதல் முறை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. இந்த மாதிரி நாலு பசங்க வந்தாலே நாங்க கூட துணைக்கு இருப்போம். எவன் வரானா வரட்டும், நல்லா பாத்துக்கோங்க. அந்த ட்ரைனேஜ் தண்ணி டைரக்டா கக்கூசுல இருந்து வருது. அஞ்சு தெருவுல இருந்து நாங்க விடுறோம். எவன் இங்க அரசியல்வாதி என்ன வந்து கேட்க சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். இது என்ன சொல்ல வரேன்னா, எவ்வளோ கழுவி ஊத்தியாச்சு உங்களுக்கெல்லாம், இதுக்கு மேல ஊத்துறதுக்கு எதுவும் இல்லை. வாங்க எங்க தெருவுக்கு, நாங்க பதில் பேசுறோம். வெக்கமா இருக்குது. இன்னைக்கு வந்து இந்த பசங்க எங்க இருந்து எந்தெந்த ஊர்ல இருந்தோ வந்திருக்காங்க பசங்க. அசிங்கமா இருக்குது. நல்ல ஜென்மம் வந்தா தூக்கு போட்டு சாகணும்.
தயவு செய்து சொல்றேன், நல்லா சுத்தி பாருங்க. அந்த குழந்தைங்க எந்தெந்த ஊர்ல இருந்து, அம்பத்தூர், ஆவடி, பட்டாபிராம, எங்க செஞ்சில இருந்தெல்லாம் வந்திருக்குதுங்க அந்த குழந்தைங்க. ஏன் அதுங்களுக்கு தலையெழுத்தா என்ன? இல்ல டேங்கர் டேங்கரை பணம் சம்பாதிக்க போதுங்களா அதுங்க? தேவையில்லையே, பணம் இருந்தா போதுமே. ஏய், இருக்கிற பணத்தை இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போங்களாண்டா பாயுங்களா. ஆ, இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போங்கடா. நீங்க மட்டும் சொகுசா போறீங்கடா கார்லயும். ஏன்னா ஆனா ஒன்னா போறீங்க வெளிநாட்டுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. இங்க வந்து எங்க வீட்டுக்கிட்ட வந்து ரெஸ்ட் எடுங்கடா, கொஞ்சம் ஒன் ஹவர் எடுங்கடா போதும். நல்ல ஜென்மமா இருந்தா தயவு செய்து வேளச்சேரியில இருக்கிறவங்க அத்தனை பேருக்கு நான் சொல்றது இது ஒண்ணு ஒண்ணே தான். இதை கிளீன் பண்ண அதை கிளீன் பண்ண இவ்வளோ ஆச்சு அவ்வளோ ஆச்சுன்றாங்க. குழந்தைங்க அதுங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்ணுங்கடா நாய்ங்களா. அதுங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்ணுங்க. சூடு சாரண இல்லடா. ஆ, சூடு சாரண இல்ல. வீட்டுக்கு ஒரு ஆளை விடுங்கடா. இந்த மாதிரி சட்டமா பேசுறதுக்கு வீட்டுக்கு ஒரு ஆளை விடுங்கடா. அவனுங்க மட்டும் நல்லா இருக்கணும், மத்தவங்க எல்லாம் கெட்டு போனாங்க. இதே இத்தனை குடும்பங்க ஓட்டு கேட்க வரீங்களா? ஓட்டு கேட்க வரீங்களா இல்லையாடா? ஆ, இந்த தண்ணி நிக்குது அவனுக்குமே தெரியாதா? வேணா வேணா போனா ஒண்ணு செய்யுங்க, பிளாட் போட்டு வித்துருங்கடா, பிளாட்ஸ் போட்டுருங்க. ஏன்னா அது கொஞ்சம் வீடாவது சுத்தம், இடமாவது சுத்தமா இருக்கும். இதுதான் என்னால சொல்ல முடியும். இதுக்கு மேல அவனுங்களை கழுவி ஊத்த முடியாது.
நாங்கள் வந்து இந்த ஏரியாவோட பிரதிநிதியோ எம்எல்ஏவோ கிடையாது. நாங்கள் வந்து இன்றைக்கி பண்ணுறோம். இந்த இடத்துல இப்படி ஒரு விஷயம் நடக்குது, இந்த ஏரியாவோட எம்எல்ஏங்க இங்கே ஒரு வேளச்சேரியோட ஏரியை எடுத்து ஒருத்தங்க தூர் வாடுறாங்க, வந்து பண்ணுறாங்க, அவங்க தொகுதிக்குள்ளே நடக்கிறது தான். ஒரு எம்எல்ஏ வரலையே, இங்கே ஒரு எம்எல்ஏ வந்து பார்க்கலையே, இதுக்கு என்ன மாற்று திட்டம் இருக்குது, இந்த ட்ரைனேஜை என்ன பண்ணலான்றது வந்து அவங்க சொல்லலையே. இதுதான் வந்து மக்களாக நாங்கள் எதிர்பார்க்குறோம். அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஓட்டு கேட்க மட்டும் வர எம்எல்ஏக்கள் இந்த மாதிரி இளைஞர்கள் ஒரு இடத்துல எடுத்து செய்யும்பொழுது அந்த இடத்துக்கு வாங்க, களத்தில் என்ன நடக்குதுன்னு பாருங்கள், களத்தில் என்ன பிரச்சனைன்றதை பாருங்கள். தயவு செய்து நீங்கள் நீங்களாமும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பார்ப்போம். இதை வந்து ஒரு நல்ல முன்னெடுப்பாக பார்க்குறேன். இது இதோட நாங்கள் நிற்க போகிறது கிடையாது. நாங்கள் இதே மாதிரி சென்னையில் மற்ற ஏரியாக்களில் எங்களோட சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணுவோம். இதுக்கு வந்து கூட இருக்க மக்கள் வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும், அரசாங்கம் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணுன்றதை வந்து நாங்கள் தாழ்மையான வேண்டிக்கொள்ள.
நாம செய்யற பணியை நேர்மையோடு எந்த பத்திரிகையாவது இத்தனாயிரக்கணக்கான வெறும் இளைஞர்கள் ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக தெரு தெருவாக நடந்து போய் ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கொடுக்காம வாக்கு கேட்கிறார்கள் என்று ஒரு இடத்துல கூட எவனும் பதிவு செய்யல. எல்லாம் ஊழலை ஒழிக்கணுன்றான், லஞ்சத்தை ஒழிக்கணுன்றான், ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்களே கொடுக்குறாங்களேங்கிறான். கொடுக்கிறவனை ஒழிச்சு கொடுக்காதவனை மேல தூக்கணும்ல, அதுக்கு வேலை செய்யறது இல்ல. அதனால அந்த நேர்மையை நீ அவங்க கிட்ட எதிர்பார்க்காத. உன்னைய ஊடகம் காட்டாது, நீயே ஊடகமா மாறிக்க.
நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், வெறும் ஓட்டுக்கானவர்கள் அல்ல, நாட்டுக்கானவர்கள். எங்களை தூர நின்று பாருங்கள், அருகில் நின்று பாருங்கள், உள்ளே எங்களோடு கலந்து பயணித்து பாருங்கள். எப்படி பார்த்தாலும் எங்களைப் போல நல்லவர்கள் இல்லை. ஏனென்றால் நாங்கள் பிரபாகரன் என்ற புனித தலைவனின் பிள்ளை. நாங்கள் உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்தவர்கள். எங்களுக்கு வேறொன்றும் பெரிய விருப்பம் இல்லை, தேவையில்லை. எங்களாலும் செய்ய முடியும். பல கோடி பணங்களை வாங்கி கொண்டு, சில பல சீட்டுகளை வாங்கி கொண்டு எங்களாலும் செய்ய முடியும். ஏன் செய்யல? கூடாது. மாற்றம் கேட்கிறார்கள், மாற்று கேட்கிறார்கள், அதை பற்றி பேசுகிறார்கள். மாற்றம் என்பது, மாற்று என்பது எதிலிருந்து மாற்று, எப்படிப்பட்ட மாற்று, எந்த கட்சி எந்த கட்சியின் ஆட்சியில் இருந்து மாற்று? இதுவரை இந்த நிலத்தை ஆண்ட கட்சிகள் ஆட்சிகளில் இருந்துதான் மாற்றம் தேவைப்படுகிறது. ஒரு மாற்று அரசியல், அதைத்தான் எல்லோரும் பேசுகிறீர்கள். அறிவார்ந்தவர் விவாதிக்கிறீர்கள், அரசியல் வல்லுநர்கள் பேசுகிறீர்கள், கட்டுரையாளர்கள் கருத்திடுகிறீர்கள், சிந்தனையாளர்கள் பேசுகிறீர்கள். ஆனால் எதிலிருந்து மாற்று? திரும்ப திரும்ப வருகிற புதிய புதிய ஆற்றல்கள் எல்லாம் ஏற்கனவே இருந்த இந்த கேடுகட்ட அரசியல் கட்சிகளோடு சேர்ந்து அவர்களுக்கே வலு சேர்ப்பது மாற்றல்ல, ஏமாற்று. எனவே நாங்கள் முன்னெடுக்கிற அரசியல் தான் உண்மையிலேயே மாற்று, புரட்சிகர அரசியல் மாற்று. இந்த ஊடகத்தை பத்தி ஒரு தம்பி எனக்கு ஒரு கருத்து படம் அனுப்பியிருந்தான். ஒரு மரக்கலையில ஒரு பாம்பு குளத்துல இருந்து மீன் அப்படி தூக்கிடுச்சு. பதிவு போடுது ஊடகங்கள் எப்படி, குளத்துக்குள் குதிக்க இருந்த மீனை காப்பாற்றிய பாம்பு. எப்படியே இதுதான் மீடியா. அதனால அவங்க எல்லாம் என் தம்பி எல்லாம் அண்ணன் இவங்க காட்டுறதில்லை, நல்ல வேலை காட்டல, நல்ல வேலை காட்டல. அங்கதான் எல்லாரும் காட்டுற, ரஜினிகாந்த காட்டுறாங்க, கமல்ஹாசனை காட்டுறாங்க, எடப்பாடி ஐயாவை காட்டுறாங்க, எல்லாரையும் காட்டுறாங்க. அது எதுக்கு நமக்கு எச்சி தட்டுல எனக்கு எதுக்கு சோறு, பட்டினி இருந்து செத்துட்டு போறேன்.
எனக்கு எதுக்கு சோறு? ஏ பட்டினி கிடந்து செத்துட்டு போறேன், பசிதான், அதுக்காக நான் வாந்தி எடுத்தது சாப்பிடுவேனாடா? என்னடா? பசித்து கிடப்போம், பசித்து கிடப்போம், உண்டு விட்டால் உறங்கி விடுவோம் என்பதற்காகவே பசித்து கிடப்போம். தேசிய இனத்தின் தேச விடுதலை என்கிற பெரும் பசி, அடிமை தமிழ் சமூகத்தின் மேம்பாடு, உயர்வு, மீட்சி, எழுச்சி என்கிற பெரும் பசி, சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்து விடாது என்கிறார் என் உயிர் தலைவன் என் அன்பு அண்ணன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள்.